என்னாச்சு லிசி? என்னாச்சு? ஏன் என்னைய பார்த்துட்ருக்க? டைம் 9 ஆயிடுச்சா? 9 ஓ கிளாக் தானே வாக்கிங் போகணும். நீ இப்பயே கூப்பிட்ற, என்ன பேசுகிற? ஆ, டைம் என்னாச்சு சொல்லு? டைம் இன்னும் ஆகலை, 9:05 ஆயிடுச்சு. அதான் கூப்பிட ஆரம்பிச்சிட்டியா? உனக்கு மட்டும் எப்படி தான் அந்த டைம் கரெக்டாக தெரியுதோ தெரில. நான் மறந்து இருந்தாலும் அப்படி அப்படி நைஸாக நக்குறாரு. நீ அண்ணனை கூப்பிடு, அண்ணனை கூப்பிடு. மம்மிலாம் வரமாட்டேன், நான் வரல. நீ இப்போ அண்ணனை கூப்பிட்டு வா, போகலாம், வாக்கிங் போகலாம். வாக்கிங் போகணுமா? உன் செயின் எங்கே? உன் பெல்ட் எங்கே? எல்லாம் வீட்டுக்குள்ளே வச்சுட்ட, வெளியில் கூட்டிகிட்டு வந்து வேடிக்கை பார்க்க உட்கார வச்சுட்ட. இப்போ திடீர்னு என்னை கூப்பிட்ற, சொல்லு. இப்போ எங்கே போகணும்? இப்போ உன் பெல்ட் எங்கே? வீட்டுக்குள்ளே இருக்குது, போய் பெல்ட்டும் உன் செயினும் எடுத்துட்டு வா, போ. போ, அண்ணனையும் கூட்டிகிட்டு வா, போய் கூட்டிகிட்டு வா போடி. நான் வரலப்பா, நீ மட்டும் போயிட்டு வா. நான் கேட் திறந்து விட்றேன், போறியா? நான் வரல, நான் வரல லேசி, நீ மட்டும் போயிட்டு வா. யார் தெரியுறா உனக்கு? போ வேண்டிதான், அப்புறம் ஏன் திரும்ப வர பார்த்துட்டு? ஆ சொல்லு, போகணுமா? போகணுமாப்பா? போகணுமா? சரி வா போகலாம். போகலாமா? சரி வா போகலாம் வா. டைம் ஆச்சு, போகலாமே, போகலாம். போ, கிளம்ப, போகலாம் வா. வா போகலாம். போ வா, அப்புறம் ஏன்? வா. செயின் எடுத்துட்டு பெல்ட் போட்டு போகலாம் வா.